நான் ஒரு புத்தக விழாவில் பேசும் பொழுது சொன்னேன், அறிஞர் பெருந்தகை அண்ணா உடல்நலம் குன்றிவிட்டார், அவருக்கு புற்றுநோய் வந்துவிட்டது. புற்று அவர் மீது பற்று வைத்து புற்றுநோய்க்கு ஆட்கொண்டு மரணத்தின் வாசலுக்கு அவர் விரைவாக துரத்தப்படுகிறார். அவர் அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று, cancer is not a curable disease, இது தீரக்கூடிய நோய் அல்ல, ஆனாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக உங்களுக்கு நான் சிகிச்சை அளித்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு உங்களை தமிழ்நாட்டுக்கு வழி அனுப்பி வைக்கிறேன். நான் சொல்லுவதை நீங்கள் பின்பற்றினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து தொண்டாற்ற முடியும் என்று மில்லர் அவர்கள் அண்ணாவை அனுப்பி வைத்தார். அண்ணாவுக்கு மீண்டும் தொண்டையில் புற்று, சென்னை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நாளைக்கு காலை 10:30 மணிக்கு உங்களுக்கு அறுவை சிகிச்சை என்று சொன்னார்கள். அண்ணா அப்படியா என்று கேட்டார். அண்ணாவினுடைய அருமை தம்பி சேலத்து ராஜாராமும் ஈரா செழியனும் அண்ணாவை பார்க்க வந்த பொழுது நாளை 10:30 மணிக்கு அறுவை சிகிச்சை என்று திட்டமாக டாக்டர் சொல்லிவிட்டு போனார். அந்த அறுவை சிகிச்சையை நாளை மறுநாள் என்று மாற்றி வைக்க முடியுமா? அந்த மருத்துவரிடத்தில் நீ போய் கேளுங்கள் என்றார். அண்ணாவின் தம்பி செழியனும் க ராஜாராமும் சம்பந்தப்பட்ட தலைமை மருத்துவரை பார்த்து ஒரு நாள் தள்ளி வைக்க முடியுமா என்று அண்ணா கேட்கிறார். அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்ட பொழுது, ஒரு நாள் தள்ளி வைத்தால் அதற்கு நான் பொறுப்பேற்க முடியாது, ஒரு மருத்துவர் என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், அண்ணா ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அண்ணாவிடத்தில் சொல்லுங்கள் என்றார். தள்ளி வைப்பதற்கு டாக்டர் அனுமதிக்கவில்லை. ரெண்டு தம்பிமார்களும் கண்கள் கலங்க கவலை அவர்கள் துரத்த அண்ணாவை பார்த்து கேட்டார்கள், ஒரு நாள் தாமதமாக அறுவை சிகிச்சை செய்தால் போதும் என்று டாக்டரிடத்தில் கேட்டீர்களே, இந்த ஒரு நாள் அவகாசம் எதற்கென்று கேட்டார்கள். அண்ணா சொன்னார், நான் ஒரு புத்தகத்தை வாசிக்க தொடங்கி இருக்கிறேன். இந்த புத்தகத்தை வாசித்து முடிப்பதற்கு எனக்கு இன்னும் ஒரு நாள் தேவைப்படுகிறது. அந்த அவகாசத்தை தான் டாக்டரிடத்தில் கேட்டேன் என்று. இதை நான் ஒரு புத்தக திருவிழாவில் பேசினேன். ஒரு கல்லூரி பேராசிரியர் அலைபேசியில் எளியவன் என்னை தொடர்பு கொண்டு, அண்ணா வாசித்த அந்த புத்தகம் பெயர் சொல்ல முடியுமா என்று என்னிடத்தில் கேட்டார். நான் சொன்னேன், மாஸ் கிறிஸ்டியன் என்கிற புத்தகம் அண்ணா அவர்கள் வாசிப்பதற்கு எடுத்துக்கொண்ட புத்தகம், அதற்குத்தான் ஒரு நாள் அவகாசம் கேட்டார் என்று. ஆகவே நான் பேசிய பேச்சை உள்வாங்கிக் கொண்டு ஒரு பேராசிரியரே என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த புத்தகம் என்னவென்று கேட்கிறார்கள் என்றால் புத்தக திருவிழா வெற்றி பெற்று விட்டது என்று நான் அப்போது நானே நம்பினேன். ஆகவே செய்திகள் மக்களுக்கு போய் சேர வேண்டும்.